Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் ஜாதகத்தை கணித்தாக்கி விட்டாச்சு என் செல்லமே. உன் வருங்கால வாழ்க்கையை இந்த சாயப்பா புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். நான் சொல்வதை கேள் என் செல்லமே. ஆம், இது உனக்கான பதிவுதான். உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களையும் பற்றி உனக்கு எப்பொழுது புரிய போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே இன்று வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? என் செல்லமே, ஏன் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டுக்கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் சாயப்பா மனம் புண்ணாகி போய் உள்ளது. என் செல்லமே, உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை. புரிகிறதா? நீ இப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகிறது என்று ஆதங்கத்தில் செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். இவை எல்லாவற்றையும் பார்க்கும்போது உன் சாயப்பா நான் துடிக்கிறேன் என் செல்லமே. மேலும் உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரம் எல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாய் கண்ணீர் வருகிறது. மற்றவர்களிடையும் எதையும் எதிர்பார்க்காதே, அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசு, ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வழிகாட்டாதே என் செல்லமே. அப்படி அவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த நிமிடம் நீ விலகிச் செல். ஏனென்றால் அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். நான் ஒன்று சொல்லட்டுமா? யார் உன்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ, உன் சாயப்பா உன்னோடு நான் எப்பொழுதும் இருப்பேன் என் செல்லமே.
ஏனென்றால் என் செல்ல குழந்தை நீ, துவாரகமாய் என் செல்ல குழந்தை. என் குழந்தையின் மெல்லிய மனம் சீக்கிரம் காயப்படுகிறது. அதற்கு ஆறுதலான மருந்தாய் நான் உன் சாயப்பா இருக்கிறேன். நீ இவ்வளவு மெல்லிய மனதுடன் இருப்பது உன் தவறு அல்ல, அது உன் இயற்கையான சுபாவம். அதனால் நீ எதற்கும் குற்றமாய் கருதி உன்னை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. கவலைப்படாதே என் செல்லமே. இன்னும் எத்தனை நாள்தான் இது நடக்கும் என்று என் வார்த்தைகள் நிகழ்வாய் அரங்கேறும். கவலைப்படாதே. எந்த நேரத்தில் உன்னிடத்தில் 100 கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது, அப்படித்தானே? இப்போது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் நீ கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்தான். என் செல்லமே, எத்தனை நாள் பொறுமை காக்க வேண்டும் தெரியுமா? கால நேரம் என்பது நாம் நினைத்தவுடன் வருவது அல்ல. அது நமக்கென்ற உரித்தான நேரத்தில்தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் சாயப்பா பொறுமையும் நம்பிக்கையும் தான் இவை இரண்டுமே காலங்களை நமக்கான சாதனைகளாக அது மாற்றும். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக வசந்தமாகப் போகிறது. இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. இந்த சாயப்பாவுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே வாழ்ந்து கொண்டே இரு. எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியதுதான். அதே சமயத்தில் எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் அதற்குண்டான பூட்டு சிறியதுதானே. அதே நேரத்தில் எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியது தானே. இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கிறோம். அதே போலத்தான் வாழ்க்கையும். நமக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ அல்லது சிறிய தீர்மானமோ போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். புரிகிறதா? சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதே போலத்தான் என் செல்லமே, தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் உனக்கு நான் என்றுமே அனுமதிப்பதில்லை. ஆகவேதான் எந்த சூழ்நிலையிலும் உன் சாயப்பாவுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இரு. புரிகிறதா என் செல்லமே? இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள்.
சாயப்பா, நான் எடுத்து வைக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஏன் யோசனைக்கு மேல் யோசனை? நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த சாய்பாபாவின் அருள் வேண்டுமல்லவா? ஆகையால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு, உன் காரியங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு சற்று நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் உன் சாயப்பா உனக்கான காரியங்களை எல்லாம் நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன் என் செல்லமே. நிச்சயமாக உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் மனபலத்தை கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். என் செல்லமே, உன்னிடத்தில் திறமையே இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயித்திருக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்பட வேண்டும். புரிகிறதா? எதை நீ விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயமாக அடைவாய். பாம்பின் பற்களில் விஷமே இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் அந்த பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள் கெட்டவர்களுடன் சேராதே என்று நான் சொல்கிறேன். செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல நல்லவரையும் கெட்டவரையும் அவரவருடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.